This video sponsored by Buymote e-Shopping. ஆத்ம வணக்கம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டிலே குறிப்பாக வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்துட்டு அந்த எந்த இடத்துலையுமே இவ்வளோ பெரிய விஸ்வரூப தரிசன ஆஞ்சநேயரை நீங்கள் சிறப்பான ஒரு ஆஞ்சநேயர் ஆலயம் வந்துட்டு அதான் ராஜமகா காளியம்மன் திருக்கோயிலில் இவ்வளோ பெரிய ஒரு நாற்பத்தொம்போது அடி உயரம் உள்ள விஸ்வரூப தரிசன ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதனுடைய கும்பாபிஷேகம் வந்து இப்போ சமீபத்தில் நடைபெற்றது. அந்த கோயிலோட கோயிலை நம்ம வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஆதியே துணை. பேரானந்தம் அப்படிங்கிறது என்ன, ஃபஸ்ட்டு நம்ம அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சிற்றியல்பு கொண்ட சிறியோன் நான், எனக்கு பேரியல்பை வழங்க வல்ல பெரியோய் நீ. ஆரம்பத்தில் கஷ்டமாகவும் போக போக பேரின்பமாகவும் இருப்பது ஆன்மீக வாழ்க்கை. தொடக்கத்தில் இன்பமாகவும் அனுபவிக்க அனுபவிக்க இறுதியில் துன்பமாகவும் முடிவது லௌகீக வாழ்க்கை. எளிதாக கிடைக்கும் உலகியல் சுகத்தை நாடாமல் சற்று சிரமத்தை மேற்கொண்டேனும் தொடர்ந்து முயற்சி செய்து ஆன்மீக பேரானந்தத்தை அடைய வேண்டும். குயில் கூவ மயில் ஆளும், ஆரூராரை கையினால் தொழாது ஒளிந்து கனி இருப்ப காய் கவர்ந்த கள்வன கள்வனேனே.
எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாயுடலின் இயக்கமவன் வாழும் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணு ஆற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ, உன்னில் அவன். அவன் யார் நீ யார் பிரிவேது? அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற.